tamil சினிமால இன்னைக்கு ஐநூறு கோடி, அறுநூறு கோடின்னு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல நிறைய படங்கள் போட்டி போட்டுட்டு இருக்கு. ஆனா ஒரு காலத்துல நம்ம tamil சினிமால எப்படியாவது நூறு கோடி வந்துராதா அப்படின்னு நிறைய பேர் ஏக்கத்துல இருந்தாங்க. அப்படி tamil சினிமால நூறு கோடி அடிச்ச முதல் பத்து படங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதல் படம் சிவாஜி. ஏவிஎம் ஸ்டுடியோ சரவணன் தயாரிப்புல சங்கர் டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் rajinikanth, Shreya இணைஞ்சு நடிச்ச படம் தான் இந்த சிவாஜி. உலகளவுல இது நூத்தி முப்பது கோடி கலெக்ட் பண்ணி tamil சினிமாவோட முதல் நூறு கோடி படமா இது அமைஞ்சிச்சு. இரண்டாவது படம் தசவதாரம். கமல் நடிப்புல பத்து கெட்டப்ல சும்மா அசத்தி இருந்தாரு. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்துல ஆஸ்கர் பிலிம் ரவிச்சந்திரன் தயாரிப்புல வெளிவந்த படம் தான் இது. இந்த படமும் நூறு கோடி தாண்டி tamil சினிமாவோட நூறு கோடி கிளப்ல இரண்டாவது படமா இணைஞ்சிச்சு. மூணாவது படம் எந்திரன். சன் டிவி ப்ரொடக்ஷன்ல மறுபடியும் சங்கரும் சூப்பர் ஸ்டார் ரஜினியும் இணைந்து உருவான படம் தான் இந்த எந்திரன். இந்த படத்தோட பட்ஜெட்டே கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி. ரெண்டாயிரத்தி பத்துல இது மிகப்பெரிய படமா இருந்துச்சு. ஆனா tamil சினிமாவை இந்த உலகத்தோட உச்சத்துக்கு கூட்டிட்டு போனது இந்த படம் தான். கிட்டத்தட்ட எழுநூத்தி எண்பது கோடி உலகளவுல இந்த படம் வசூல் பண்ணிச்சு. கமல், ரஜினி மட்டுமே நூறு கோடி கிளப்ல இருந்த அந்த சமயத்துல புதுசா thalapathy vijayயும் என்ட்ரி கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தீபாவளி அன்னைக்கு ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல ஒரு அட்டகாசமான படத்துல நம்ம thalapathy vijay துப்பாக்கியில நடிச்சாரு. அந்த படம் உலகளவுல நூத்தி எண்பது கோடி வசூல் பண்ணி இன்னைக்கு யாருமே அசைக்க முடியாத டாப் ஆக்டரா vijay இருக்காரு. ஐந்தாவது படம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல பல பிரச்சனைகளையும் தாண்டி முதல் பத்து நாள் நம்ம தமிழ்நாட்டுல ரிலீஸே ஆகாத விஸ்வரூபம் படம் தான். யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த படம் கிட்டத்தட்ட இருநூத்தி பத்து கோடியை உலகளவுல கலெக்ட் பண்ணிச்சு. ஆல்ரெடி நூறு கோடி கிளப்ல கமல், vijay, rajini இருந்துட்டு வர அந்த சமயத்துல நாலாவதா ஒரு ஆள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ட்ரி கொடுத்தாரு. அந்த படம் தான் சிங்கம் டூ. ஹரியோட டைரக்ஷன்ல suriya நடிச்சு வெளியே வந்த படம் தான் இந்த சிங்கம் டூ. இதுவும் நூறு கோடி தாண்டி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமா suriyaக்கு அமைஞ்சிச்சு. இவங்க எல்லாரும் நூறு கோடி கிளப்பை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது தான் புதுசா தலையோட என்ட்ரி. ரெண்டாயிரத்தி பதிமூணுல விஷ்ணுவர்தன் இயக்கத்துல வெளிவந்த படம் தான் ஆரம்பம். அந்த படம் ajithக்கு முதல் நூறு கோடி படமா அமைஞ்சிச்சு. படம் இறங்குன கொஞ்ச நாள்லயே நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சதுனால உலகளவுல நூத்தி ஆறு கோடியை அந்த படம் வசூல் பண்ணிச்சு. அடுத்ததா நம்ம பார்க்க போற படம் மறுபடியும் ஏ ஆர் முருகதாசும் thalapathy vijayயும் இணைஞ்சு நடிச்ச கத்தி. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினாலுல வெளிவந்து விவசாயத்தோட முக்கியத்துவத்தை கூறி ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாத்தையும் தன் பக்கம் ஈர்த்து கிட்டத்தட்ட நூத்தி அறுபது கோடி உலகளவுல இந்த படம் வசூல் பண்ணிச்சு. அடுத்த படம் லிங்கா. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்துல வெளிவந்த படம் தான் இது. rajinikanth இதுல சூப்பராகவே நடிச்சிருப்பாரு. ஆனா கதை கொஞ்சம் வீக்கு தான். பட் இந்த படம் வெளிவந்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி வசூல் பண்ணிச்சு. இதுக்கப்புறமா தான் ஒரு முடிவுக்கு வந்தாங்க, ரஜினி எவ்வளவு மொக்க படத்துல நடிச்சாலும் கண்டிப்பா அந்த படம் நூறு கோடி அடிக்கும்னு. அடுத்ததா நம்ம பார்க்க போற கடைசி படம் ஐ. சங்கர் இயக்கத்துல விக்ரமோட டெடிகேஷன் அண்ட் அதீத நடிப்புல வெளிவந்த படம் தான் இது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெளிவந்த இந்த படம் கிட்டத்தட்ட இருநூத்தி பத்து கோடி உலகளவுல கலெக்ட் பண்ணிச்சு. நூறு கோடி கிளப்ல இணையறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்த இந்த tamil சினிமா இன்னைக்கு பல கோடிகளை வசூல் பண்ணிட்டு இருக்கு.